பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கைக்கு வருகை. கேன்களில் எரிபொருள் வழங்க தடை, பரந்த உத்தரவு. பதவியேற்ற கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயர். இலங்கையின் இன்றைய நாணய மாற்று விகிதங்கள். கனரக வாகனம் மீது மோதி விபத்து, சாரதி அதிரடியாக கைது. பெட்ரோல் இல்லை, ஈரான் இஸ்ரேல் மோதலால் எரிபொருள் நிலையங்கள் மாற்றம். பயணிகள் பேருந்து மோதி விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம். இலங்கையில் மற்றுமொரு தொகுதியினருக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானம். மாகாண சபை தேர்தல் இன்னும் முடிவு இல்லை, அனுர அரசு அறிவிப்பு. யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் மரணம். இனி விரிவான செய்திகள். பதவியேற்ற கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயர். கொழும்பு மாநகர சபையின் மேயர் விராய் கெல்லி பல்தசார் இன்று பதவியேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் அதிகம் அவதானம் செலுத்தப்பட்ட வேட்பாளராக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் விராய் கெல்லி பல்தசார் நேற்று முன்தினம் கொழும்பு மாநகர சபையின் மேயராக பெரும்பான்மை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பதவியேற்ற ஊடகங்களிடம் அவர் குறிப்பிடுகையில், கொழும்பு மாநகர சபையின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்றும் தனது வெற்றி ஒரு கூட்டு முயற்சியின் விளைவாகும் என்றும் கொழும்பு மாநகர சபையின் மேயர் விராய் கெலி பல்தசார் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு இலங்கையின் பணக்கார நகரமாக இருந்தாலும் அதன் இருண்ட பக்கம் இப்பொழுது கொழும்பை மூழ்கடித்துள்ளதாக கூறிய அவர், நகரத்தில் வாழும் மக்களுக்கு வெளிச்சம் வழங்குவதில் தனக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கற்ற திட்டங்கள் காரணமாக கொழும்பில் பல பாரிய பிரச்சினைகள் இருப்பதாகவும் அவை அனைத்தும் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு நகரத்தை உலகின் மிக வளர்ந்த நகரங்களில் ஒன்றாக மாற்ற வேண்டும் என்றும் கட்சி அல்லது நிற வேறுபாடின்றி நூற்றி பதினேழு உறுப்பினர்களின் கூட்டுப்பணியிலேயே வெற்றி அடங்கியுள்ளது என்றும் இதற்கு ஆதரவளிக்குமாறும் கொழும்பு மேயர் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கை வருகை. பிரித்தானிய பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். பிரித்தானிய நாட்டைச் சேர்ந்த ஜெர்மி அயன்ஸ் நேற்று இரவு பதினொரு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். அதேவேளை சுமார் பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்னர் ஹாலிவுட் நடிகர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இலங்கையில் தயாரிக்கப்பட உள்ள சர்வதேச திரைப்படத்தின் படப்பிடிப்புக்காக நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பெட்ரோல் இல்லை. ஈரான் இஸ்ரேல் மோதலால் இலங்கை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஈரான் இஸ்ரேல் மோதல் நிலை உலகளாவிய ரீதியில் எரிபொருளின் விலையில் தாக்கம் செலுத்தி வரும் நிலையில் இலங்கையிலும் எரிபொருளுக்கு பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகின்றது. இதன் காரணமாக அதிகளவான மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு படையெடுப்பதுடன் அதிகமான எரிபொருளை கொள்வனவு செய்து சேமித்து வைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் பல பகுதிகளில் இருக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் பொதுமக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இதன்படி வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் நேற்றைய தினம் மாலை காத்திருந்ததாக அப்பகுதியில் இருக்கும் செய்தியாளர் தெரிவித்திருக்கின்றார். வவுனியா நகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள மக்கள் அதிகளவில் கூடி வருவதால் எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டிருக்கின்றன. மேலும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சில நிலையங்களில் இங்கு பெட்ரோல் இல்லை என்ற செய்தி பலகையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. டாலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி அமெரிக்க டாலருக்கு ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூத்தி ஐந்து ரூபாய் பத்தொன்பது சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஸ்டேலிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் நாற்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூத்தி பதினொரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஆறு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூத்தி பதினைந்து ரூபாய் எண்பத்தி மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தி நான்கு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூத்தி தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூறு ரூபாய் இருபத்தி மூன்று சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் பதினெட்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் பதினான்கு சதமாகவும் பதிவாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மற்றுமொரு தொகுதியினருக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானம். அரசாங்கம் மற்றும் தனியார் பராமரிப்பு நிலையங்களில் உள்ள சிறுவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் இது தொடர்பில் முன்வைத்த அமைச்சரவை பத்திரம் ஒன்றுக்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியிருக்கின்றது. அதன் பிரகாரம் பராமரிப்பு நிலையங்கள் மற்றும் வீதியோரங்களில் வாழும் சிறுவர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட உள்ளது. அவற்றில் மூன்றாயிரம் ரூபாவை அவர்கள் தங்கி வாழும் பராமரிப்பு நிலையங்களுக்கு வழங்கவும் மிகுதி இரண்டாயிரம் ரூபாவை சிறுவர்களின் எதிர்கால நலன் கருதி சேமிப்பு திட்டம் ஒன்றில் வைப்பு செய்யவும் அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதற்காக தேசிய சேமிப்பு வங்கியின் ஒத்துழைப்பையும் அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது.
மாகாண சபை தேர்தல் இன்னும் முடிவு இல்லை, அனுர அரசு அறிவிப்பு. இலங்கையில் மிக குறுகிய காலப்பகுதிக்குள் மூன்று தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ளன. தற்பொழுது நாட்டின் அபிவிருத்திக்கான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கின்றது. எனவே அவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அதன் பின்னரே மாகாண சபை தேர்தல் குறித்து தீர்மானிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் வைத்து அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாகாண சபை தேர்தல் குறித்து ஸ்திரமான தீர்மானம் ஒன்று எடுக்கப்படவில்லை. சுமார் எட்டு மாத காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பன நடத்தப்பட்டுள்ளன. தற்பொழுது மக்கள் எமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய செயல்பட வேண்டும். எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. இந்த அனைத்து காரணிகளையும் அடிப்படையாக கொண்டுதான் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான காலம் தீர்மானிக்கப்படும். அதற்கு முன்னர் இதனுடன் தொடர்புடைய சட்ட திருத்தங்களையும் மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கேன்களில் எரிபொருள் வழங்க தடை, பரந்த உத்தரவு. இலங்கையில் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றத்தை தொடர்ந்து இலங்கையில் மக்கள் எரிபொருளுக்காக வரிசையில் முண்டியடிக்கின்றனர். இந்த நிலையில் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் சுட்டிக்காட்டுகிறது. அதன்படி மேற்கண்ட முடிவு எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அதற்கு மாறாக செயல்பட்டால் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. போதுமான எரிபொருள் இருப்பு இருந்த போதிலும் நுகர்வோர் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தி இவ்வாறு செயல்படுவதால் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. பயணிகள் பேருந்து மோதி விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம். இரத்தினபுரி கொழும்பு பிரதான வீதியின் மீன்னான பகுதியில் பேருந்தும் கொள்கலன் லொரியும் மோதி பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. விபத்தின் பின் கொழும்பு இரத்தினபுரி பிரதான வீதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. விபத்தில் காயமடைந்த சுமார் இருபத்தி மூன்று பேர் எஹலியகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்து குறித்து எஹலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.
யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் மரணம். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இரத்த வாந்தி எடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருக்கின்றார். நெடுந்தீவு மூன்றாம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய இராமநாதன் முத்துலிங்கம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் கடந்த பதினைந்தாம் திகதி இரவு பத்து மணியளவில் இரத்த வாந்தி எடுத்திருக்கின்றார். பின்னர் பதினாறாம் திகதி நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பதினேழாம் திகதி அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருக்கின்றார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. கனரக வாகனம் மீது லொரி மோதி விபத்து, சாரதி அதிரடியாக கைது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குடாகம பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனம் மீது லொரி ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் லொரியின் உதவியாளர் காயங்களுக்குள்ளாகி டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். குடாகம பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த லொரி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனம் மீது மோதியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் லொரியை செலுத்திய சாரதி மதுபோதையில் இருந்ததாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை குறித்த விபத்து சம்பவம் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் ஹட்டன் காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட லொரியின் சாரதியை ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்வதோடு சம்பவம் தொடர்பாக ஹட்டன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.